ஒரு மனசனா உன்னையெல்லாம் எவன்டா பெத்து வளர்த்தாங்க ஆதவ அர்ஜுனா கமுனாட்டி யாரா கொலைகளுக்கு காரணம் யாரா கூட இருந்திருக்கணும் காலங்காத்தாலே என்ன வீடியோ போட வைக்கிறான் அந்த கிழிஞ்ச வாயன் ஆதவ அர்ஜுனா ஏண்டா பரவேசி நெப்போ துணை முதல்வர் அவர்களை சொல்றியே நீ யாருடா நீ எங்க இருந்து வந்த நீ ஏன் உன் மாமனாரோட ஒரு மருமகனா தானே வந்து நிக்கிற பணக்கார மாமனாரோட மருமகனா தானே வந்து நீ ஃபீல்ட்ல நின்னு இன்னைக்கு வந்து அரசியல் களத்துல நின்று பேசிட்டு இருக்க நின்னு அடைய பரதேசி நாற்பத்தி ஓரு பேர் செத்து போனது உங்க கூட்டத்துக்கு வந்து உன் தலைவனை பார்க்க வந்து அதனால இடிபாடுகளை சிக்கி நசிங்கி செத்து போனாங்கடா நீங்க தான்டா நின்றுக்கணும் முதல் ஆள்களாக முதல் ஆளா நீயும் உன் தலைவனும் உன் கூட்டமும் பரதேசிங்களா தற்கூரிங்களா உங்களை ஏண்டா நாங்க தற்கூரி தற்கூரின்னு சொல்றோம்னா இதனால தாண்டா தற்கூரின்னு சொல்றோம் செஞ்ச தப்பெல்லாம் நீங்க செஞ்சுட்டு கொலைகளுக்கு ஒரு நாற்பத்தி ஒரு மரணங்களுக்கு காரணகர்த்தாவான கொலைகாரர்களாக நீங்க இருந்துட்டு நீங்க தப்பிச்சு ஓடி போயிட்டு உன் தலைவன் ஓடி போய் பனையூர்ல பதிங்கிட்ட நீ ஓடி போய் எங்க உத்தரகாண்ட் ஜார்க்கண்ட்ல போய் நீ பதிங்கிட்ட முப்பது நாள் கழிச்சு என்னமோ வர வந்து மயக்க பிடிச்சிட்டு பேசி கொஞ்சம் கூட வெக்கமான ரோஷம் சூடு சொரண அறிவு சுய புத்தி மனிதாபிமானம் மனசாட்சி எதுவுமே இல்லாம ஒரு மனுஷனா உன்னையெல்லாம் எவன்டா பெத்து வளர்த்தாங்க ஆதவ அர்ஜுனா ம் யாரோட யாரோட கொலைகளுக்கு காரணம் யாரோட கூட இருந்திருக்கணும் அரசாங்கம் தால் முதலமைச்சர் துணை முதலமைச்சர் அமைச்சர்கள் எல்லாரும் நின்னாங்க அது அவர்கள் கடமை ஆனா தார்மீக உணர்வு இல்லாத ஒரு மனிதாபிமானம் இல்லாத நமக்காக தானே வந்து நம்ம செத்து போனாங்களேன்னு அவங்க கூட இருக்காம தன்னோட உயிரை காப்பாத்திக்கிறதுக்கு ஓடி போனீங்களா நாய்களா இருபது லட்சம் ரூபாய் அந்த ஜனங்களுக்கு தூக்கி போட்டவுடனே அதுங்க வாயை பொத்திக்கிட்டு உங்க பின்னாடி உங்களை ஒன்னும் சொல்லாம இருக்குதுங்க அப்படி இல்லனா உங்க அந்த நாற்பத்தோரு குடும்பமும் அடிச்ச கொண்டிருப்பாங்க இந்நேரம் ம் அதையெல்லாம் உங்களை வந்து அதுல எல்லாம் இருந்தெல்லாம் காப்பாத்தி உங்களை வந்து நல்ல பேர் நல்ல பேர் வாங்க வச்சாரு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவருக்கும் முதல் துணை முதல்வர் அவர்களுக்கும் நீங்க கொடுக்கற பட்டம் நீங்க நீங்க கேட்கிற கேள்வி சூப்பர் இதுவும் வேணும் இதுக்கு மேலையும் வேணும் திமுக கவர்மெண்ட்டுக்கு